அன்னதானம் செய்வதற்குரிய வாய்ப்புகள் அன்னதானம் நீ செய்ய நினைக்கலாம் காசு வேணுமில்ல அன்னதானம் எல்லாரும் செய்ய நினைக்கலாம் காசு இருக்கியா சா அவனை வாங்கி சாப்பிட்றதுக்கு ஆள் வேணுமில்ல ஆள் நிறைய இருக்கான் லட்சக்கணக்கான பேர் இருக்கான் ஆள்ஸ் இருக்கா உனக்கு அந்த வாய்ப்பு தரணும்ல அது ஆசானை கேட்குறான் அன்னதானம் செய்வதற்கு வாய்ப்பு தர வேண்டும் அதுக்கு நீ தான் அருள் செய்ய வேண்டும் எளியிலே அவருக்கு பசியாட்டு அருள் செய்யணும்னு கேட்குறான் அருளும் தரான் பொண்ணு தர அப்படியே மக்கள் தினம் இப்படி அணு அணுவாக கடுகு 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 பூஜை செய்தும் பூஜை அன்னதானம் செய்தும் இனிமையாக படித்தும் நூல்களை படித்தும் இப்படியே ஒருவன் சேர்த்தால்தான் ஜென்மத்தை கடை தட்டலாம் இயல்பு எப்படி இருக்குன்னா காமமற்ற தேகம் மாசட்ட தேகம் களிம்பு அறுத்தா நீங்கள் கண்ணுதல் களிம்பு அறுக்க வேண்டும் களிம்பு இருந்தால் மீண்டும் பிறவி வரத்தான் செய்யும் இல்லை என்றால் அந்த களிம்பு அற்று போகா அற்று போகும் வரையில் நாம் பாடுபட்டே ஆக வேண்டும் சரி அவன் செய்த பாவம் தியானம் செய்ய முடியலன்னா அவன்ட்டே கேளு கேளு உரிய தியானம் செய்ய நினைக்கிறேன் என்னோ பாவி எனக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்குது உரிய தியானிக்க நீயே அருள் சீன்னு கேட்கணும்